நன்றி கெட்ட ஓநாய் ஒரு நாள் அடர்ந்த காட்டில் ஓநாய் வாழ்ந்து வந்தது அதற்கு வசமான மாமிச வேட்டை கிடைத்தது ஆவலுடன் வேக வேகமாக இரையைத் தின்றது அப்போது அதன் தொண்டையில் ஒரு எலும்பு சிக்கி கொண்டது வலி பொறுக்க முடியாமல் ஊழையிட்டு கொண்டே அங்கும் இங்கும் ஓடியது அப்போது ஒரு கொக்கு எதிரே வந்தது அதனிடம் சென்ற ஓநாய் தனது தொண்டையில் மாட்டிக்கொண்ட எலும்பை எடுத்தால் தன்னிடம் உள்ள ஏராளமான பொன்னையும் பொருளையும் தருவதாக ஆசை வார்த்தை கூறி உதவும்படி மிகவும் கெஞ்சியது ஓனாயின் ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கிய கொக்கு உதவ முன் வந்தது தனது நீண்ட அலகை ஓனாயின் வாய்க்குள் விட்டு எலும்பை எடுத்தது சொன்னபடி பரிசு தரும்படி கொக்கு கேட்டது பரிசா உனக்கு நான் தருவதா என்று ஏளனமாகச் சிரித்தது ஓநாய் மேலும் உன் கழுத்தை கடித்து கொள்ளாமல் உயிருடன் உன்னை விடுவதே பெரிது மரியாதையாக இந்த இடத்தை விட்டு ஓடிவிடு என்று விரட்டியடித்தது நன்றியில்லாத ஓநாய்க்கு உதவியது பாவம் என்று எண்ணிக்கொண்டே கோக்கு தன் வழியே சென்றது நீதி ஆபத்தில் உதவியவனை அலட்சியப்படுத்தக்கூடாது வேப் லிங்க்ஸ்